முடியாதபடி அளவுக்கு என்ன பண்ணிவிடுவாங்கன்னா சாத்தான் ஏதோ ஒரு காரியத்தை எங்களை மன உளைச்சலும். அது மாதிரி பல பிரச்சனைகளை நான் வரும்போது என்ன அறியாம ஒரு மன உளைச்சல். அப்போ என்ன பண்றது ஒன்றும் புரியல. ஆனா ஆண்டவர் ஞானம் கொடுக்குறார். சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டு என்ன சொல்ற, உண்மையில நான் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லி நடக்க வேண்டிய வழியை உனக்கு நான் போதித்து காட்டுவேன். அப்ப என்ன பண்றதுன்னு சொல்லி அந்த போறதுக்கு என்ன பண்ணா, இந்த வாக்கிங் சில நேரத்துல என்ன பண்ணுவோம், நம்ம அதை நல்லா புரிஞ்சுக்கணும். கோவம் நம்மளுக்கு தலைக்கு மேல ஏறும். அந்த கோவத்தை போக்கணும்னாக்கா இருந்தா இன்னும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அது உங்களுடைய எப்படின்னு தெரியாது, எங்காவது கடந்து போயிடணும். அல்லேலூயா. எங்காவது கடந்து போயிட்டு அந்த கோபத்தாவெல்லாம் போயிட்டு மனுஷெல்லாம் அந்த அழுத்தெல்லாம் போயிட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்தா பிரச்சனை எல்லாம் தீந்துடும். இது நான் கற்றுக்கொண்டது, அவ்வளவுதான். உங்களுக்கு எப்படின்னு தெரியல. அல்லேலூயா. அப்போ இந்த மன உளைச்சல் அதிகமா இருக்கிறதுனால பிரச்சனை, அதான் குடும்பத்துக்கு குடும்ப சண்டை திட்டா ஒன்றும் கிடையாது, எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கு. பொருளாதாரம், ஊழியத்துல பொருளாதாரம் இருக்குங்களா, அந்த பொருளாதாரத்துடைய யோசிக்கும் போது பிள்ளைகளுடைய எதிர்காலம் அதெல்லாம் ஃபியூச்சர்லாம் யோசிக்கும் போது நமக்குள்ள ஒரு மன அழுத்தம் என்ன பண்ணும், அதிகமா வரும். அப்போ என்ன பண்ணுவோம்னா, இந்த காலையில இருந்து வாக்கிங் ஜாஸ்தி நடக்கும். இந்த வாக்கிங் பண்ண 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 என்ன ஆயிடுதுனாக்கா நமக்குள்ள எனக்குள்ள அந்த மன அழுத்தம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிச்சு. அல்லேலூயா. இதுதான், வேற ஒண்ணும் கிடையாது. சில காரியங்களை நம்ம என்ன பண்ணோம்னாக்கா ஞானத்தோட தெரிந்தெடுத்தோம்னாக்கா நடந்துடும். சரி, இங்க நான் இது சொல்ல வந்து என்னன்னாக்கா, பவுலுக்கும் சீலாவுக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்க சுதந்திரத்தை பறித்து கொண்டார்கள். யாரு? அந்த நாட்டு சட்டம், அந்த சிறைச்சாலை. எதுக்கு பறித்து கொண்டார்கள் என்றால், இவர் எந்த குற்றமே செய்யல, எந்த தப்பும் செய்யல. என்னன்னாக்கா இயேசு பத்தி சொல்லக்கூடாது. என்ன சொல்லக்கூடாது? இயேசு பத்தி சொல்லக்கூடாது. இவன் இயேசு பத்தி சொன்னால் அநேக ஜனங்க என்ன பண்ணிடுறாங்கனாக்கா இயேசு பக்கம் போடுறாங்க. எதுக்கு இயேசு பக்கம் போறாங்க? அன்னைக்கு ரோமர்ல பார்க்கும்போது பத்துல பதினொன்னு பன்னெண்டு பதிமூணு கடவுள்லாம் இருக்கு. இன்னைக்கு எப்படி முன்னூத்தி முக்கோடியில ஆஹ் நீயும் இயேசுவும் அந்த இதுல ஒண்ணு சேர்த்துட்டா கடவுளாக்கிடுவாங்க. ஆனா நம்ம தனியா பிரிக்கிறோம், அவங்கள பிரிக்கிறோம். அன்னைக்கு ரோம்ல ஏன் தனியா பிரிஞ்சாங்கனாக்கா, ரோம்ல வந்து அந்த பேர் யார், அந்த யார், அந்த அரசர், அந்த மன்னர், அவங்கள என்ன சொல்லுவாங்க, ராயர்னு சொல்லுவாங்க. அவங்கள வந்து அந்த ரோம்ல என்ன கடவுளா வணங்கணும். என்ன பண்ணணும்? கடவுளா வணங்கணும். ஆனா கிறிஸ்து என்ன சொல்லுது? மனுஷனை கடவுளா நீ வணங்க கூடாது, சில வழிபாடு இருக்கக்கூடாது, விக்கிரங்கள் இருக்கக்கூடாது. ஹல்லேலூயா. இப்ப கிறிஸ்துக்குள் வருவங்களா என்ன பண்றாங்கன்னா அதை விடுறாங்க. இது பல லட்சம் ஜனங்கள் அப்படியே பெருகி கொண்டு இருக்கும் போது ரோமுடைய அந்த ராஜ மன்னரை வழங்க வணங்குறது, அந்த மந்திரிகளை வணங்குறது, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறையுது. இது யாருனாலும் அப்படியே தேடி பார்க்கும்போது பவுலும் சீலாவா இருக்காங்க. ஓ, இவங்க தானே முக்கிய காரணம். இவங்களுடைய சுதந்திரத்தை இவங்க ஃப்ரீயா இருக்கனால தான் இயேசு பத்தி என்ன பண்றாங்க, ஃப்ரீயா பேசுறாங்க. ஆனா எங்க சுதந்திரம் ஒண்ணு இருக்கு, இயேசு பத்தி பேசுறதுக்கு வாய் ஒண்ணு இருக்கு. ஆனா அவங்களுக்கு சாப்பாடுக்கு என்ன பண்றாங்க? திண்டாடிட்டு கொண்டுதான் இருக்காங்க. ஆனா அது மத்தியில அவங்க என்ன பண்றாங்க? மேற்கொண்டு சாப்பாடு தண்ணி ஏதோ ஒன்று இருக்கோ இல்லையோ, குறைச்சல ஏதோ ஒன்று, ஆனாலும் இயேசு பத்தி சொல்றதுக்கு அவர்கள் எப்பவுமே ஆயத்தமா இருந்தார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, சுவிசேஷத்தை நீ சொல்லாவிட்டால், இயேசு பத்தி அந்த நற்செய்தி நீ சொல்லாவிட்டால் உனக்கு ஐயோ. சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் நீ என்ன பண்ணணும்? ஹல்லேலூயா. அப்ப நீங்க கேட்கலாம், சுவிசேஷத்தை சொல்றது ஊழியக்காரர் மட்டுமான்னு. பாருங்க, ராபோஜுக்கு ஊழியம் சேர்த்து ஊழியக்காரர் தான், அவங்க தான் அது செய்யணும் இல்லைன்னு சொல்ல. ஆனா இயேசு பத்தி சாட்சி சொல்றதுக்கு ஊழியக்காரர் தேவையில்லை. நீங்க என்ன பண்ணணும்? இயேசு பத்தி சொல்லணும். நான் இப்படி இருந்த ஒரு காலத்துல பாவத்துல அப்படியே தண்ணியில பாவம் என்ற சேற்றில முழுகி இருந்தேன், யாருக்கும் அடங்க மாட்டேன், அடங்காப்படியா இருந்தேன், பயங்கரமான வாழ் தண்டை பண்ணியிருந்தேன். இன்னைக்கு நான் சபைக்கு போய் யாரோ ஒருத்தர் வந்து இயேசு பத்தி எனக்கு சொன்னாங்க, அதை இயேசு ஏற்றுக்கொண்டேன், நான் இன்னைக்கு மாறிட்டேன், சாந்தமா மாறிட்டேன், அமைதியா மாறிட்டேன், இப்ப என் குடும்பம் நல்லா இருக்கு. நீங்களும் இந்த இயேசு பத்தி இயேசு ஏற்றுக்கொள்ளுங்க, உங்களுடைய வாழ்க்கை என்ன போல மாறும். இதுதான் சாட்சி. இன்னைக்கு நான் என்ன பண்றேன்? இயேசுக்கு சாட்சி. இதை நீங்க எல்லாரும் சொல்லணும். அல்லேலூயா. சொல்லாவிட்டால் என்ன? ஐயோ. பாருங்க, அந்த வரும்போது அந்த வசனம் தான் எடுக்கணும்னு இருந்தேன். ஒரு அந்த கிராமத்துக்குள்ள இயேசு கிறிஸ்து கடந்து போகும்போது தண்ணி தாக எடுத்துக்கொண்டது, அவருக்கு தாக எடுத்துக்கொண்டது, தண்ணி வேணுமா இருந்துச்சு. ஒரு ஸ்திரீ கேட்கும் போது அது எப்படி கொடுக்கறதுக்கு கிணறு ஆழமா இருக்கு அப்படின்னு சொல்லும் போது சொல்லி கொண்டு இருக்கும்போது அவள் ஊருக்குள்ள போயிட்டு, அவ யாருனாக்கா ஒரு வேசி. அவ யாரு? ஒரு வேசி. ஹல்லேலூயா. அவளுக்கு ஏற்கனவே பத்து புருஷன், பத்து புருஷன் கணக்கு வச்சுக்கோங்களேன். இப்ப இருக்கிறவனு புருஷன் இல்லை அப்படின்னு அவளோட வாழ்க்கை வேற மாதிரி. அத கிராமத்துல உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா, சிட்டி வேற மாதிரி. ஆனா கிராமன்றது ஊருன்றது ஒரு பயங்கரமானது. எல்லாம் அப்படியே நோட் அவுட் பண்ண இருப்பாங்க, இல்ல ஒதுக்கி வச்சிருவாங்க. அது கிராமத்துல அவ வாழ்ந்து கொண்டு இருக்கும் போது கூட அவ போய் சொல்றா, என்னன்னு, இந்த மாதிரி நான் செஞ்சது எல்லாமே ஒருத்தர் சொன்னாரு, அவர் வந்து பாருங்க, அவர் வரக்கூடிய மேசையாவா அப்படின்னு சொல்ற. நீங்க வந்து பாருங்க, நீங்க வந்து சபைக்கு வந்து பாருங்க. ஹல்லேலூயா. என்ன மாட்டின அந்த இயேசு வந்து பாருங்க அப்படின்னு அவர் சொல்லும் போது அந்த கிராமமே திரண்டு வந்துச்சான். திரண்டு வந்து இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார்கள். ஹல்லேலூயா. அப்போ இயேசு கிறிஸ்து பத்தி சொல்லி ஆக.